தற்போது அதிமுக வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த தேர்தல் அறிக்கையில ஃபுல்லா பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு எதிரான நிறைய தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்காங்க.
சார் தேர்தலுக்கு
கடந்த மாதிரி கூட்டணி வச்சிருக்காங்க. இப்ப இந்த நிலைப்பாட்டை எப்படி பாக்குறீங்க?
அவங்கள்ட்ட தான் கேட்கணும். அநீதிக்கும் நீதிக்கு புறம்பாக யாரெல்லாம் நடக்கின்றார்களோ அவர்களுக்கு எதிராக என்னுடைய விஸ்வரூபம் நான் எடுப்பேன். அரசியல் கட்சிகள் தேர்தலை முன்னிட்டு அவரவர்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கின்ற வகையில் தான் தேர்தல் அறிக்கை இருக்கிறது. அதை நடைமுறைப்படுத்துவதை எவரவர் நடைமுறைப்படுத்துகிறார் என்பதை பொறுத்து தான் பார்க்க முடியும்.
இந்த ராமநாதபுரம் தொகுதியை தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் என்ன? வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஏற்கனவே நேற்று ஒரு நல்ல விளக்கத்தை கொடுத்திருந்தேன். ராமநாதபுரம் தொகுதி ராஜா சேதிவண்ணருடைய ஆட்சிக்கு உட்பட்டது. அங்கு வாழ்கின்ற மக்கள் நீதியின்படி தர்மத்தின்படி நீதி வழங்குவார் என்ற நம்பிக்கை கடந்த காலங்களில் வரலாறு. ஆகவே இன்றைக்கு தொண்டர்களின் உரிமையை மீட்கின்ற தர்ம யுத்தத்தில் ஈடுபட்டிருக்கின்ற நான் நீதி கேட்டுதான் அந்த நீதிக்கு உரிய தீர்ப்பை வழங்குகின்ற மக்கள் ராமநாதபுரம் மக்கள் என்பதை எண்ணித்தான் அந்த தொழில் நான் இருக்கின்றேன்.
தற்போது அதிமுக வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த தேர்தல் அறிக்கையில ஃபுல்லா பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு எதிரான நிறைய தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்காங்க.
சார் தேர்தலுக்கு
கடந்த மாதிரி கூட்டணி வச்சிருக்காங்க. இப்ப இந்த நிலைப்பாட்டை எப்படி பாக்குறீங்க?
அவங்கள்ட்ட தான் கேட்கணும், அவங்கள்ட்ட தான் கேட்கணும்.
சார், விஸ்வரூப தரிசனம் பண்ணீங்க. உங்களுடைய விஸ்வரூபம் என்பது யாருக்கு எதிராக? திமுக எடப்பாடிக்கு எதிராகவா?
அநீதிக்கும் நீதிக்கு புறம்பாக யாரெல்லாம் நடக்கின்றார்களோ அவர்களுக்கு எதிராக என்னுடைய விஸ்வரூபம் நான் எடுப்பேன்.
சார் நீங்க வந்து அதிமுக கட்சியும் சின்னத்தையும் ரிட்ரைவ் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நம்பி நிறைய பேர் உங்களுக்கு பின்னாடி வந்திருக்காங்க.
ஆமா,
தேர்தலுக்கு பின்னாடி இது தொடருமா? இந்த கட்சியும் சின்னத்தையும்
நேற்று அதற்குரிய விளக்கத்தை நான் தந்திருக்கிறேன். சட்டபூர்வமான நடவடிக்கை எடுக்கப்பட்டு அந்த வழக்கு இன்றைக்கும் நிலுவையில் இருக்கிறது. தொடர்ந்து அந்த வழக்கை நடத்தி நாங்கள் தான் வெற்றி பெறுவோம்.
சீரியல் நடிகை மகாலட்சுமியுடைய பிறந்த நாளுக்கு அவருடைய கணவர் ரவீந்திர சந்திரசேகர் நள்ளிரவில் சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்றை கொடுத்து அசத்திருக்காரு. இந்த ஒரு போட்டோஸ் மற்றும் வீடியோஸ் தான் சோஷியல் மீடியாக்கள்லையும் வைரல் ஆகிட்டு இருக்கு. அதாவது திருப்பதியில சீக்கிரட்டாக திருமணம் செய்து கொண்ட ரவீந்தர் மகாலட்சுமி அவங்களுடைய திருமண புகைப்படங்களை சோஷியல் மீடியாக்கள்ல பதிவிட்டிருந்தாங்க. இது பெருமளவில் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய ட்ரெண்டிங் ஆகி சோஷியல் மீடியா அப்படி வைரல் பேராகவும் இவங்க மாறியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுடைய திருமணம் குறித்து பலரும் ட்ரால் செய்தாலும் அதையெல்லாம் கண்டு கொள்ளாம ஜாலியாக தங்களுடைய திருமண வாழ்க்கையை கொண்டாடி வந்தாங்க. நடிகை மகாலட்சுமி திருமணத்திற்கு பின்னரும் சீரியல்கள்ல தொடர்ந்தும் நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில தான் நடிகை மகாலட்சுமி தன்னுடைய பிறந்த நாளை நேற்று கொண்டாடி இருக்காங்க. பிறந்தநாள் அன்று முதல் ஆளாக தன்னுடைய கணவர் ரவீந்தர் தான் 12 மணிக்கு கேக் உடன் வந்து சர்ப்ரைஸ் கொடுத்ததாகவும் குறிப்பிட்டுள்ள மகாலட்சுமி அவர் தனக்கு கணவனாக கிடைத்ததற்கு நான் மிகவும் லக்கி அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது தவிர தன்னுடைய பிறந்தநாள் அன்று தனது மகன் சச்சா தனக்கு டேஸ்டான கேக் வெட்டியதோடு அவருடன் சேர்ந்து பிரியாணி சாப்பிட்ட புகைப்படத்தையும் பதிவிட்டிருக்காங்க. பின்னர் மனநல காப்பகத்திற்கு சென்று அங்கு உள்ளவங்களுக்கு உணவளித்ததாகவும் குறிப்பிட்டுள்ள மகாலட்சுமி இறுதியாக இந்த பிறந்தநாள் அன்று தான் உடல் உறுப்பு தானம் செய்திருப்பதாகவும் அறிவித்திருக்காங்க. அவங்களுடைய இந்த ஒரு செயலுக்கு பலரும் பாராட்டுகளும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. உங்களுடைய பாராட்டுகளை நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.